பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மேற்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அருள்மிகு திருத்தணி விநாயகருடைய திருவடியை போற்றி அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அருள் நிறை சிவகாமி உரை நடனப்பதியே என் சுவாமி நடராஜனே. திருச்சிற்றம்பலம். உலகெங்கும் பரவி பெருமையும் சிறப்பும் தருகின்ற bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இந்த புத்தாண்டு 2024 வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியார் பெருமக்கள் நேயர் பெருமக்களுக்கு கூறி ஆசி பெறுவதோடு இந்த 2024 9 நவகிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கோள்களுடைய குணத்தையும் அதன் நன்மை தீமையை பற்றி நேயர் பெருமக்களுக்கு விரிவாக தொகுத்து பதிவு செய்துள்ளேன். அதனைத் தொடர்ந்து நேயர் பெருமக்கள் வெகு நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த இந்த அழகான கருத்தால மிக்க பதிவை கண்டு பதிவு செய்து கொண்டு அடியனுக்கு முழு ஆதரவை கொடுக்குமாறு அன்புடன் வேண்டி பணிகின்றேன் உங்களுடைய பாதத்தை. பொதுவாக 2024ஆம் ஆண்டை பற்றி பல சான்றோர்கள் பெரியோர்கள் நிறைய பேர் பதிவு செய்திருக்காங்க. அந்த வகையிலே கடந்த காலத்தில் இருந்த பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கடந்த காலத்தில் உள்ள பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை அனுபவித்து நாம் வாழ வேண்டும். இன்றைய தினத்தை நாம் அனுபவித்து வாழ வேண்டும், இல்லைங்களா? நாளைய தினத்தை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். நாளைய தினத்தை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒரு சயின்டிஸ்டே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட காலம், காலம், உயிர், மானம் எல்லா செல்வத்தையும் நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனா காலம், மானம், உயிர் விலை கொடுத்து வாங்க முடியுமா? அப்படிப்பட்ட செல்வந்தர்கள் இருந்தா எனக்கு கீழ்கண்ட நண்பருக்கு போன் பண்ணுங்க. அதுக்கும் செல்வங்க இருப்பாங்க, ஆனா இல்லை.
என்பதை நேயர் பிறப்பு மனதில் கொண்டு இந்த ஆண்டு நமக்கு பல வகையிலும் நன்மையும் தீமையும் கலந்த ஆண்டாக இருக்கும். அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டினுடைய வரக்கூடிய இளைஞர்கள் முக்கியமாக அவருடைய கையில் இருக்கின்றது. அதனை தொடர்ந்து அந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூடிய இளைஞர்களை தொடர்ந்து அவர்கள் எவ்வாறு அறிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இணங்க இப்போது புதனுடைய 9 கோள்களில் நாம் காணவிருப்பது 4வது கோளாக இருக்கக்கூடிய புதனுடைய கோள்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். புதன் கிரகம் சாதாரண கிரகம் அல்ல. முடியாது, தெரியாது, வேண்டாம், மாட்டேன், கிடையாது என்ற முன்னேற்றத்தை, இது எல்லாமே நமது முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடியவை. இது எல்லாமே நம்ம முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடியவை. அதாவது எதிர்மறை சொற்கள், வேண்டாத வார்த்தைகள். அது சிரமமான செயல் இல்லையா, அது கஷ்டமான செயல் இல்லையா, இதை செஞ்சா நான் ஒன்றும் பண்ண முடியாதியா, இப்படியே சொல்லக்கூடியவங்க எடுத்த உடனே அதை முடியாது என்று சொல்லக்கூடாது. அட என்னதான் இருக்குதுன்னு பார்ப்போமே, அது உள்ள என்னதான் கசக்குதா, இனிப்பா, துவர்ப்பா, அருவருப்பா, என்னன்னு பார்ப்போமே. அந்த நாலேஜுக்குள்ள நம்ம இளைஞர்கள் இன்னும் போகலை. அப்படி போகணும். தற்போது அந்த வேலையை நம்ம எந்த வேலையா இருந்தாலும் தற்போது அதை நம்ம செய்யணும், அதை நம்ம முடியாதுன்னு சொல்லக்கூடாது என்ற முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடியது யார் தெரியுமா? புதனுடைய ராசிக்காரவங்க, மிதுன ராசியும் கன்னி ராசியும் தான். முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க? அவங்களுக்கு இருப்பது அறிவு. புதன் ஆதித்ய யோகம். அந்த புதன் ஆதித்ய யோகம்ங்கிறது எல்லாத்துக்கும் வராது. அந்த பாவகத்தன்மையை இருக்கக்கூடிய அந்த பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துறையில சூரியன் எந்த மாசத்துல தமிழ்ல இருக்கிறாரு, அதை ஒட்டி தான் நமக்கு வரும். அப்ப அறிவு, புத்தி, ஞானம், கூர்மதி, உறுதிப்பாடு கலந்த கலவைதான் புதன் கிரகம். கொஞ்சம் பிரஸ்டீஜ், கொஞ்சம் சுயநலம், புத்திகாரன், அருக்கன், பண்டிதன், இதெல்லாம் உங்களுக்கு சொந்தக்காரங்க. அப்ப வித்யாகாரங்கிற பேரு அவருக்கு தான். அப்ப இப்படிப்பட்ட புதன் நமக்கு என்னென்ன செய்யும், இதுதான் நம்ம கேள்வி. அப்ப இப்படிப்பட்ட புதன் நமக்கு என்ன செய்யும்?